Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம கௌதம் வாசுதேவ் மேனனுடைய எழுத்து இயக்கத்தில் ஐசரி கணேசன் அவங்களுடைய வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனல் தயாரிப்பில் வெளிவந்திருக்கிற ஜோஷுவா அப்படிங்கிற படத்தை பற்றி பலதரப்பட்ட கருத்துக்கள் வெளியே வந்துகிட்டு இருக்குது. அதாவது கௌதம் வாசுதேவ் மேனன் அவர் ட்ரெண்டு தாங்க, அவர் இப்படி தான் படத்தை கொண்டு போவார். அவர் படத்தில் வந்து ஒரு கடுமையான ஆக்ஷன் இருக்கும், சண்டை காட்சிகள்லாம் நிறைய இருக்கும், மியூசிக் சூப்பராக இருக்கும், பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா போட்டிருப்பாங்க, ஸ்க்ரீன் பிளே நல்லா இருக்கும், வசனம் நல்லா இருக்கும், அது மட்டும் இல்லாமல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒளிப்பதிவு நல்லா இருக்கும் இப்படின்னு சொல்லி அவர் படத்தை வந்து ரசிகர்கள் ஏகப்பட்ட கற்பனையில் உள்ள போய் பார்த்துட்டு இருந்தா ஒரு சில டைமில் பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்கள் எதிர்பார்த்ததுக்கு நேர் எதிர்மாறா சில படங்கள் அமைஞ்சு அவருக்கு பெரிய அளவில் பேர் வாங்கி கொடுக்கல. அட காக்கா காக்களை பார்த்த கௌதம் மேனனாங்க இது, என்னங்க இப்படி சொல்லுதீங்க, விண்ணை தாண்டி வருவாயில் எடுத்த கௌதம் மேனனா இது, என்னை அறிந்தால் கௌதம் மேனனா இது, வேட்டையாடு விளையாடு கௌதம் மேனனா இது அப்படின்னு சொல்லி சமீபத்தில் ஒன்று ரெண்டு படங்கள் அவருக்கு வந்து அவர் மேலே ஒரு சலிப்பையும் கோபத்தையும் ரசிகர்கள் மத்தியில் ஏற்படுத்துகிற மாதிரி தான் அந்த படத்துடைய காட்சி உட்பட அந்த படத்துடைய முடிவுகளும் வந்திருந்தது, பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் உட்பட. இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் ரொம்ப வருஷமாக பூஜை போட்டு கிடப்புலேயே இருந்த நம்ம ஜோசுவாவை ஒரு மாதிரி தட்டி எழுப்பி வெள்ளிக்கிழமை வந்து ஸ்க்ரீனில் வர வச்சு அந்த படத்தை வந்து திரையில கொண்டு வந்துட்டாங்க. அதாவது படத்தை வெளியிட்டுட்டாங்க. இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்து ஆகா நம்ம கௌதம் மேனனோட படம் வந்திருக்குதா, இந்த படத்தை ஏதாவது புது மருந்து வித்தியாசம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நேரம் போக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு உள்ளே போனவங்கள பாதி பேர் இப்போ ஐயோ நமக்கு நேரம் சரியில்லாமல் உள்ளே வந்துட்டோமோ அப்படின்னு இருக்கிற மாதிரி தான் அந்த படத்துடைய விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கிறதாகவும் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது நம்ம வலைத்தளத்தில் ரொம்ப பிரபலமான ஒரு விமர்சகர் இருக்கிறாரு பாருங்க. அவரு என்ன பண்ணிட்டார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஜோசுவா படத்தில் ஹீரோவாக நடிச்சிருந்த வருண்லிருந்து அந்த படத்தை எடுத்த கௌதம் வாசுதேவ் மேனன் போட்டிருந்த சட்டை இருக்கு பாருங்க, அது அவ்வளோத்தையும் ப்ளூ கலர்ல இருந்த சட்டையை அவ்வளோத்தையும் துவைச்சு தொங்க விட்டு கலரை மாற்றி கொடியில காய போட்டாராம். அப்படி ஒரு விமர்சனத்தை கொடுத்துருக்கிறாரு. அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மணி படம் எடுத்தாலே வந்து நம்ம அதை சரியாக பார்க்க முடியாது. இப்படி இருக்கும்போது இப்போ கௌதம் வாசுதேவ் மேனனுடைய உடம்புக்குள்ள மணியோடைய ஆவி புகுந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அவருடைய பாணியில் இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட நேரம் அப்படிங்கிற மாதிரி அவரோட தோரணையில் அந்த விமர்சனத்தை வெளியிட இதை பார்த்துட்டு படத்தை பார்த்துட்டு வந்த ரசிகர்கள் இவர் சொல்றதுல ஏதோ விஷயம் இருக்குது, ஆமாம் ஐயா இந்த ஆள் ஏதாவது உண்மையை தான் சொல்லுவார் விமர்சனத்தில் அப்படிங்கிற மாதிரி சிந்திக்கிற மாதிரி போயிட்டாங்க. இவங்களுக்கு விமர்சனம் பண்ணுறதே ஒரு பக்கம் வேலையாக இருந்தாலும் இவருடைய விமர்சனம் வந்து இன்னைக்கு பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆகி அடடா அந்த படத்தை பார்க்கவா போக வேண்டாமா போகுமா இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி சிந்திக்க வச்ச லெவலில் தான் இன்னைக்கு அவர் கொடுத்த விமர்சனம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே தேட்டர்லேருந்து வெளியில் வரக்கூடிய ஆடியன்ஸும் சண்டை மட்டும்தாங்க இருக்குது இந்த படத்தில், வேற ஒன்றுமே இல்லை அப்படின்னு வருத்தத்தோடு வர்ற மாதிரி தான் அந்த படத்துடைய காட்சிகளும் அமைக்கப்பட்டிருக்குதான். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துடைய முடிவு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்னு நினச்ச நம்ம ரசிகர்களுக்கு அதுலேயும் சில ஏமாற்றம் கிடைச்சிதான். இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் நம்ம வருண் அடுத்த படத்துங்களுக்கு தயாராக்கிட்டு வருவாரா, அவரை வச்சு அடுத்த டேரக்டர்ஸ்லாம் எடுப்பாங்களா, ஏன்னா அவருக்கு அவர் நடித்த அந்த படம் இப்படி ஒரு நெகட்டிவ் ரிசல்ட் கொடுத்துருக்கேன்னு சொல்லி அது வரைக்கும் ரசிகர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்களாம்.